ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உச்ச நீதிமன்றத்தின் ஏழு நீதிபதிகள் அமர்வு ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை வந்து அளித்தது. அந்த தீர்ப்பை நாங்கள் ஆதரிக்கிறோம். அதாவது பட்டியல் இனத்துக்குள்ளார உள்ஒதுக்கீடு சாத்தியமா என்பது. இப்ப தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பட்டியல் இனத்துக்கு பதினெட்டு சதவீதம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த போது மூன்று சதவிகித இடஒதுக்கீடு, என்ன கேட்டா ரெண்டு புள்ளி எட்டு எட்டு, அதை வந்து மூன்றாக ஆக்கி மூன்று சதவீதம் அவங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த அதை வந்து எதிர்த்து வழக்குகள்லாம் போடப்பட்டது. அதே மாதிரி பஞ்சாப்ல போட்டாங்க, அதே மாதிரி ஹரியானாவில போட்டாங்க. இந்த வழக்குகளை எல்லாம் விசாரித்த ஏழு நீதிபதிகள் அமர்வு, அதில் ஆறு நீதிபதிகள் இதை சரி, இப்படி உள்ஒதுக்கீடு தரலாம் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதை வரவேற்கிறோம். அதே தீர்ப்பில் அவங்க வந்து அதாவது இதுல பல பிரச்சனைகள் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய பல சில தலித் அமைப்புகள், ஆதிக்க செலுத்தக்கூடிய தலித் அமைப்புகள், அவங்க வந்து இந்த உள்ஒதுக்கீட்டை எதிர்க்கிறார்கள். ஆனால் எல்லா தலித்துகளுமே ஒரு விஷயத்துல ஒன்னா சேர்ந்திருக்காங்க. உச்ச நீதிமன்றம் அதே தீர்ப்புல கிரிமி லேயரை வந்து பரிந்துரைத்திருக்கிறார்கள். ஆனால் அது கிரிமி லேயர் வந்து தீர்ப்புல கிடையாது, பரிந்துரை தான் அது. இந்த மூன்று சதவீதத்தை பொறுத்தவரை சரிதான் என்று உறுதிப்படுத்தி விட்டார்கள். அதுல சொல்லக்கூடிய தீர்ப்புல சொல்லக்கூடிய ஒன்று ரெண்டு விஷயங்களை வந்து நாம் சொல்றோம். அதை மட்டும் என்னன்னா என்ன சொல்றாங்கன்னா, சந்திரசூட் அவர்களுடைய தீர்ப்பிலே ஏன் உங்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லும் போது, இந்த அருந்ததியர் உடைய பையன் வேற இந்த அதே தலித்தை சார்ந்த ஒரு பிரிவை சார்ந்த ஒரு பொண்ணை வந்து திருமணம் பண்ணா அப்படின்றதுக்காக அந்த அருந்ததியர் வீட்டு பெண்களை பெண்களை பெண் பெண் அல்ல பெண்களை பாலியல் துன்புறுத்தல், அத இப்ப ரேப் சொல்லுவோம், பண்ணாங்க அப்படி என்பதை பதிவு செய்திருக்கிறார் அந்த தீர்ப்பு. இப்ப உங்களுக்கு தெரியும், சமீபத்துல ஜூன் மாசம் நினைக்கிறேன், இங்க மதுரைக்கு பக்கத்துல ஒரு அருந்ததியருடைய தலை, அழகேந்திரன் என்று நினைக்கிறேன், அவருடைய தலை வெட்டப்பட்டது அவருக்கு. எனவே இதையெல்லாம் அவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் கவாய் அவர்கள் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, பெரியார் சொல்லக்கூடிய ஒன்றை அவர் சொல்றாரு. ரயில் பெட்டியிலே உள்ள ஒரு உள்ள போறான் ஒருத்தன், போற வரைக்கும் உள்ள போகணும்னு நினைக்கிறான், போன போட உள்ள யாரும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறான். அப்படி அப்ப அத மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எனவே இந்த உள்ஒதுக்கீட்டை வந்து உச்ச உச்ச நீதிமன்றம் உறுதிப்படுத்தி இருப்பதை நாங்கள் வரவேற்கிறோம். இதை பொறுத்தவரையில மற்ற அமைப்புகள், இங்க இருக்கக்கூடிய தலித்தில் இருக்கக்கூடிய மற்ற மற்ற தலித்துகள், மற்ற பிரிவினர், ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் இதை வந்து ஒத்துக்கணும். இதை இதை ஏற்றுக்கொள்வதுதான் சமூக நீதிக்கு சிற நல்லது. அந்த அப்போதுதான் தலித் ஒற்றுமை குறைந்தபட்சம். ஏன்னா அம்பேத்கர் வந்து தலித் ஃபெடரேஷன்லாம் வச்சார், அனைத்து தலித் மக்களும் ஒன்றா இருக்கணும்னு நினைச்சாரு. அதை வந்து நிறைவேற்றுவதற்கான ஒரு ஒரு கோட்பாடாக அது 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 இருக்கும், எல்லாரும் ஒன்றா இருப்பதற்கு என்று இந்த இந்த நேரத்துல உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்.